இந்த அஞ்சலியும் பைரவியும் ஒரு பிளான் போட்டா, நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்போ ஒரு பயங்கரமான பிளான போட்டிருக்காரு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலியும் பைரவியும் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா கொடி கட்டி பறந்துட்டு இருந்தாங்க. நம்ம கௌதம் வருவாரு, இங்க வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்துகிட்டு இந்த மாரி தான் இலக்கியாவ வந்து நான் மறந்துடுறேன். அவள வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ரிலீஸ் பண்ணிடுங்க அப்படின்ற மாரி வந்து சொல்வாருன்னு நெனச்சாங்க. அவங்க நெனச்ச மாதிரியே நம்ம கௌதமும் இங்க வந்தாரு. அதாவது ஏற்கனவே அந்த ஜானகி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க இல்லையா? இந்த மாரி தான் விஷயம். அது மட்டும் இல்லாம கௌதம் வந்துட்டு இலக்கியாவ பிரியறதுக்கு சம்மதிச்சுட்டான் அப்படின்ற மாரி வந்து சொன்னதுக்கு அப்புறமா, நம்ம ஜானகியால அத தாங்கிக்கவே முடியல. அதே மாதிரி தான் நம்ம கௌதமும் வந்துட்டு இங்க இந்த பைரவி கிட்டயும், அஞ்சலி கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு நேரத்தில தான் கார்த்திக் வந்துட்டு மொத்த கதையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பி போட ஆரம்பிச்சுறாரு. இந்த பைரவிய வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லன்னும் பண்ண ஆரம்பிச்சுறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு இவங்க நெனச்ச மாதிரியே நேரா போயிட்டு அவங்க கிட்ட இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இலக்கியாவ காப்பாத்துங்க. எனக்கு இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா வெளிய சந்தோஷமா இருக்கணும். இந்த மாதிரி ஜெயில்ல இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சரணடைறது மட்டும் இல்லாம, அந்த நேரத்தில அதாவது நம்ம கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி வாய் வார்த்தையா மட்டும் சொல்றது கிடையாது. ஸ்டாம்ப் அந்த பத்திரத்திலயும் வந்து பார்த்தீங்கன்னா சைன் வாங்க ஆரம்பிச்சுறாங்க. இனிமே எப்பவுமே இலக்கியாவ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிறதோ, பேசவோ வந்து பார்த்தீங்கன்னா மாட்டேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அதே சமயம் இன்னொரு ஒரு பத்திரத்திலயும் கையெழுத்து வாங்குறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவ வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் பண்றதுக்கான பத்திரம். அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா சைன் அப்பவே வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு நேரத்தில தான் வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் பயங்கர டென்ஷன் ஆனது மட்டும் இல்லாம, நேரா வந்து அத்த அண்ணா நீங்க சைன் போடாதீங்க அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா, கௌதம் கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு நேரத்தில எனக்கு வேற வழி தெரியல கௌதம். இது அதாவது கார்த்திக் இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியாவ காப்பாத்தணும் அப்படின்னா, எனக்கு இத தவிர வேற வழி தெரியல அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு அந்த விவாகரத்து பத்திரத்தில சைன் போடுறதுக்காக போறாங்க. அந்த ஒரு நேரத்தில தான் கார்த்திக் இருந்துட்டு, அண்ணா இப்ப என்ன இலக்கியா அண்ணிய வெளிய எடுக்கணும் அவ்வளோதானே அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. நம்ம கௌதம்க்கு பயங்கரமான ஷாக்கு. அதே சமயம் இந்த அஞ்சலியும், பைரவியும் இன்னும் ஷாக்ல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க அத்த, இதுக்கு மேலயும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் அண்ணனையும், இலக்கியா அண்ணியும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சீங்க அப்படின்னா, உங்கள நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. ஏன்னா உங்க மேல அந்த அளவுக்கு நான் கொல காண்டுல இருக்கேன். அமைதியா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துருங்க. இந்த அஞ்சலிக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா, இவ்ளோ கெடுத்து வச்சு குட்டிச்சோறாக்கி வச்சிருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தான். அப்படி இப்படின்ற மாரி வந்து சொன்னோனே, இந்த அஞ்சலிக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா, மனசுக்குள்ள அப்படியே பூ பூக்கிற மாரி ஆகுது. ஒரு பக்கம் பைரவி கிட்ட இப்படி சொல்லிட்டு, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி உடனடியா இப்போவே கிளம்புறோம். நேரா போயிட்டு இலக்கியா மேல இருக்கிற கேஸ வாபஸ் வாங்குறோம். சரியா? அப்படின்ற மாரி வந்து சொன்ன உடனே, அஞ்சலி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. கார்த்திக் என்ன பேசிட்டு இருக்கீங்க? நம்மளோட ரெட்ட குழந்தைய அழிக்கிறதுக்கு பார்த்திருக்கா. அவள வந்து பார்த்தீங்கன்னா இப்ப விட சொல்றீங்களே அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, நம்ம கார்த்திக் ஒரு சரியான ட்விஸ்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா குடுக்குறாரு. என்ன அஞ்சலி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கியா? இலக்கியா அண்ணிய வந்து பார்த்தீங்கன்னா கலைக்கிறதுக்காக பார்த்தாங்க அப்படின்றது மட்டும் உனக்கு அவ்ளோ கோவம் வருது. ஆனா இலக்கியா அண்ணியோட வயித்துல இருந்த கருவ நீ அழிச்சியே, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு இந்த ஈவு இரக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காட்டுனாங்களே, அப்போ உனக்கு தெரியலையா? அப்படின்ற மாரி ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்ட குடுக்குறாரு. இத கேட்டதும் எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.